Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்மளோட தேவசேனா வந்து மல்லியோட கேஸை எடுத்துக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. என்னடா சொல்ற, எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணி முட்டி மோதி வேற வழியே இல்லாமல் நம்மளோட தேவசேனாவோட ஆஃபீஸ்க்கு மல்லியும் அரவிந்தும் போகிறாங்க. போயிட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எங்கள் கேஸை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லவும், அவங்க கேஸ் கேட்ட ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கேஸாக இருக்குது, இந்த கேஸ் என்னால் எடுத்துக்க முடியாது, நீங்கள் வேற யாராவது வக்கீல பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அரவிந்தோ, இல்லை மேடம் எங்களுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் தான் பார்க்கணும், நாங்கள் எல்லாரும் கேட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் நம்ம மல்லி ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம தேவசேனா சொல்கிறாங்க, இல்லை முடியாது நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு நம்ம மல்லி சொல்கிறாங்க அரவிந்த் கிட்ட, சரி வாங்க அரவிந்த் நான் போவோம், நம்ம அந்த ராஜேஸ்வரியால் இவ்வளோ கஷ்டப்படுறோம், பார்ப்போம், அடுத்து வேற வக்கீல் கிடைக்காம போயிடுவாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை கேட்டோடனே, நில்லுமா இப்போ என்ன பேர் சொன்னா சொல்லு அப்படின்னு நம்ம தேவசேனா கேட்க, ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்றாங்க. உடனே யார் எந்த ராஜேஸ்வரி கேட்க, ஆர்ஆர் குரூப் இண்டஸ்ட்ரியோட ஓனர் ராஜேஸ்வரின்னு சொல்ல, ஓ என்ன பிரச்சனை தெளிவா சொல்லுன்னு சொல்ல, அப்பதான் நம்ம மல்லி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இப்படிதான் என்னோட வீட்டுக்கார பேர் வந்து விஜய், அவரோட மொத்த சொத்தையை ஏமாத்தி திட்டுத்தனமா கையெழுத்து போட்டு அவங்க அக்கா வாங்கிக்கிட்டா, அவங்க அக்கா தான் ராஜேஸ்வரி. பத்தாவதுக்கு இப்பயும் என்னையும் டிவோர்ஸ் பண்ணா அவன் புருஷனை விட்டுறேன்னு சொன்னா அதை நம்பி டிவோர்ஸ் பண்ணேன், ஆனா இப்போ அதையும் கெடுத்துட்டா, என் குழந்தையும் பிரிச்சுட்டா, இதுக்கு அவரையும் உள்ள தள்ளிட்டா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல மேடம், நீங்க தான் ஏதாவது உதவி பண்ணணும்னு வந்தோம், நீங்களும் முடியாதுன்ட்டீங்கன்னு சொல்ல, ஓ சபாஸ் சபாஸ் சபாஸ், இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு இது சரியான போட்டி, ஏன்னா எனக்கும் ராஜேஸ்வரிக்கும் ஒரு தீர்க்க முடியாத பழைய கணக்கு ஒன்று பாக்கி இருக்கு, இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சேன், அந்த கேஸ் அந்த பிரச்சனையை நான் தீர்த்துக்கிறேன், அந்த கணக்கையும் நான் முடிச்சுக்கிறேன், ராஜேஸ்வரியை முடிச்சு விட்டுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத மல்லி, ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி நம்மளோட தேவசேனா சொன்ன உடனே மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க. உடனே அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற மாதிரி தின்னனா தின்னனா அப்படின்னு போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம நிஷா ஃபோன் சார்ஜ் போட்டு கபோர்டில் மறைச்சி வச்சுட்டு போறாங்க. நம்ம வெண்பா குட்டி சும்மா இருப்பாங்களா? போன உடனே எடுத்து டுட்டா அப்படின்னு நம்பரை போட்டு கால் பண்றாங்க. அந்த பக்கம் யாரனா எடுத்து ஹலோன்றது பார்த்தா நம்ம பெரியம்மா, ஹலோ பிக் பாட்டி, நான் தான் உங்க வெண்பா குட்டி பேசுறேன்னு சொல்ல, வெண்பா குட்டி எப்படா இருக்க தங்கம் பாட்டு புஜ்ஜி அப்படின்னு கேட்க, நான் நல்லாவே இல்லை, நான் கூட்டு போங்கன்னு நம்ம வெண்பா குட்டியால என்ன பண்ணேன்னு தெரியாம நம்ம பெரியம்மா ஒரு பக்கம் அழுறாங்க. சரிடா கண்ணு, நீ ஒன்றும் பயப்படாத, நான் உன்னை கூட்டு போறேன், அதுக்கான எல்லா வழியும் நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா வெண்பா குட்டிக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு வெண்பா குட்டி பேசிட்டே இருக்க நம்ம நிஷா வந்து போனை பிடிக்கிறாங்க பட்டுக்குன்னு. என்னடி யாருக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு போனில் அந்த சைடு பேசினா பிக் பாட்டி உடனே அவங்களுக்கு திட்டிட்டு போனை கட் பண்ணிடுறா. இனிமேல் நீ எப்படி ஃபோன் பண்ற, நீ என்ன பண்ற நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம நிஷா வந்து வெண்பாவை ரொம்ப திட்டிடுறாங்க, டார்ச்சர் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே டென்ஷன் தான் ஆகுது, தக்காளி பல்லு மேலே ஒரு குத்து குத்துறேன்னு இப்படிலாம் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதுக்கப்புறம் மல்லிசியில் வேற என்ன விறுவிறுப்பாக நடக்க போகுது, நம்ம தேவசேனா விஜய் வெளியே கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா, வேற என்ன முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஓகேண்ணா same subscribe support like share பண்ணுங்கள். திடீர்னு ஏன்டா இப்படிலாம் பில்டப்லாம் கொடுக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை. ஏன்னா அன்றைக்கி நான் டயர்டாக இருக்கேன், ஒர்க்குக்கு போயிட்டு வந்ததுனால. அதனால் ஃபுல் கன்ஃபியூஷன், குழப்பம். பத்தாது நம்ம தேவசேனா வேறு இந்த கேஸை டேக் அவுட் பண்ணிட்டாங்களா? ஸோ அவங்க டேக் அவுட் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான், விஜய் வெளியே வந்த மாதிரி தான். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் என்னை கொஞ்சம் ஆட்டி படைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா same support subscribe like share பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.